வணக்கம் மாணவர்களே. படம் பார்த்துப் பேசுவோம். சொற்கள் சொல்லியங்கள் எழுதுவோம். படம் பார்த்துப் பேசுவோம். இந்த படத்தை அவதானியுங்கள். படத்தில் என்ன தெரிகிறது?
ஒரு நிலா தெரிகிறது.
ஆம், இங்கே ஒரு நிலா இருக்கிறது. அது முழு நிலா, ஃபுல் moon. அதை பௌர்ணமி நிலவு என்றும் கூறுவார்கள். வேறு என்ன தெரிகிறது?
எனக்கு இதன் ஒரு பிள்ளை பெற ஒரு அம்மா,
ஒரு அம்மாவும் ஒரு பிள்ளையும் இருக்கிறார்கள்.
ஒரு பிள்ளையும்.
அம்மாவும் மகனும் இருக்கிறார்கள் என்றும் கூறலாம். மகன், சன். வேறு என்ன தெரிகிறது?
எனக்கு இது ஒரு
ஒரு பறவை. என்ன பறவையின் பெயர் என்ன என்று சொல்வீர்களா?
ஒரு பருந்து.
அது ஒரு ஆந்தை.
ஆந்தை.
அது ஓர் ஆந்தை.
ஆந்தை
மரத்தில் ஓர் ஆந்தை இருக்கிறது.
இருக்கிறது.
வேறு என்ன தெரிகிறது?
ஒரு பழைய வீடு,
அதை எவ்வாறு அழைக்கலாம்? குடிசை என்று சொல்லலாம். ஒரு சிறிய வீடு இருக்கின்றது, ஒரு குடிசை என்றும் கூறலாம்.
குடிசை.
வேறு என்ன தெரிகிறது? இது என்ன?
I call mountain or hill.
Mountain. தமிழில் என்ன கூறுவோம்? மலை.
மலை.
இங்கே ஒரு மலை இருக்கின்றது. வேறு என்ன? வானத்தில் வேறு என்ன தெரிகிறது நிலாவை தவிர?
ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள்,
நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள், பல நட்சத்திரங்கள் தெரிகின்றன. வேறு என்ன தெரிகின்றது? நீரில் என்ன இருக்கின்றது?
பூக்கள்,
என்ன பூக்கள் இருக்கின்றன?
தாமரைப்பூ,
தாமரை பூக்கள் நீரில் இருக்கிறன. அம்மாவின் தலையில் என்ன இருக்கிறது?
பூக்கள்,
பூமாலை கட்டியிருக்கிறார். தலையில் பூமாலை வைத்திருக்கிறார். அம்மாவின் கைகளில்
காப்பு வச்சிருக்கிறார்,
காப்புகள் அணிந்திருக்கிறார். அம்மா கையில் என்ன வைத்திருக்கிறார்?
சாப்பாடு.
சாப்பாடு வைத்திருக்கிறார். அம்மாமார் பிள்ளைகளுக்கு நிலாவை காட்டி உணவூட்டுவார்கள். அங்க பாருங்கோ நிலா என்று சொல்லி சாப்பாடு ஊட்டுவார்கள். சோ இந்த அம்மாவும் நிலாவை பார்த்து பாட்டு பாடி மகனுக்கு சாப்பாடு கொடுக்கிறார். இப்போது நாங்கள் கூறிய சொற்களை எழுதுவோமா?
ஓம்.
நிலா,
நிலா,
ஆந்தை,
ஆந்தை,
மரம்,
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 மலை,
மலை,
குடிசை,
குடிசை,
அம்மா,
அம்மா,
மகன்.
மகன்.
தாமரை பூக்கள்,
தாமரை பூக்கள்,
பூமாலை,
பூமாலை,
காப்புகள்,
காப்புகள்,
சாப்பாடு,
சாப்பாடு,
இலைகள்,
இலைகள்,
நட்சத்திரங்கள்,
நட்சத்திரங்கள்,
குளம்.
குளம்.
மீண்டும் வாசியுங்கள்.
நிலா, ஆந்தை, மரம், மலை, குடிசை, அம்மா, மகன், தாமரை பூக்கள், பூமாலை, காப்புகள், சாப்பாடு, இலைகள், நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் குளம்.
நன்று. இது என்ன? இது நிலா. நிலா. வேறு எவ்வாறு அழைக்கலாம்? சந்திரன், நிலவு, திங்கள், மதி. இவை ஒத்த சொற்கள். இவை நிலாவுக்கு மறுபெயர்கள். இது என்ன? உணவு அல்லது சாப்பாடு. சாப்பாடு என்றும் சொல்லலாம், உணவு என்றும் சொல்லலாம். இது என்ன? இது நட்சத்திரம். நட்சத்திரம். அதனை உடு என்றும் சொல்லலாம். உடு. விண்மீன் என்பதும் நட்சத்திரம்தான். விண்மீன். இவை ஒத்த சொற்கள். நீங்கள் இவற்றில் ஏதேனும் ஒரு சொல்லை உபயோகிக்கலாம். இனி நாங்கள் அந்த படத்தை பார்த்து பேசியவற்றை சொல்லியங்களாக எழுதுவோம். சொல்லியங்கள். சொல்லியங்கள் என்றால் வசனங்கள் அல்லது வாக்கியங்கள். வானில் நிலா தெரிகிறது. வானில் நிலா தெரிகிறது. வானத்தில் நிலா தெரிகிறது என்றும் எழுதலாம். நிறைய நட்சத்திரங்கள் இருக்கின்றன. பல நட்சத்திரங்கள் இருக்கின்றன என்றும் எழுதலாம். அம்மாவும் மகனும் நிலாவை பார்க்கிறார்கள். அம்மாவும் மகனும் நிலாவை பார்க்கிறார்கள். மரத்தில் ஆந்தை இருக்கிறது. மரத்தில் ஓர் ஆந்தை இருக்கிறது.
அம்மா கையில் சாப்பாடு வைத்திருக்கிறார். அம்மா கையில் சாப்பாடு வைத்திருக்கிறார். அம்மா கையில் சாப்பாட்டு தட்டு வைத்திருக்கிறார் என்றும் எழுதலாம். Plate of food. அம்மா மகனுக்கு உணவு ஊட்டுகிறார். அம்மா மகனுக்கு உணவு ஊட்டுகிறார். அம்மா நிலவை காட்டி மகனுக்கு உணவு ஊட்டுகிறார் என்றும் எழுதலாம். அம்மா நிலவை காட்டி மகனுக்கு உணவு ஊட்டுகிறார். குடிசையில் விளக்கு எரிகிறது. குடிசையில் விளக்கு எரிகிறது. குளத்தில் தாமரை பூக்கள் பூத்திருக்கின்றன. குளத்தில் தாமரை பூக்கள் பூத்திருக்கின்றன.
உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.